அதிகாரம் பதிமூன்று ஆபிராம் லோத்து பிரிதல் ஆகவே ஆபிராம் தம் மனைவியுடனும் தமக்குரிய எல்லாவற்றுடனும் எகிப்திலிருந்து நெஹேபை நோக்கி சென்றார் அவருடன் லோத்தும் சென்றார் அப்பொழுது ஆபிராம் கால்நடைகளும் வெள்ளியும் தங்கமும் கொண்ட பெரிய செல்வராக இருந்தார் பெத்தேல் வரை படிப்படியாக பயணம் செய்து பெத்தேலுக்கும் ஆயிக்கும் இடையே முதலில் தம் கூடாரம் இருந்த அதே இடத்தை அடைந்தார் தாம் முதலில் பலிபீடம் அமைத்திருந்த இடத்தை அடைந்து அங்கே அவர் ஆண்டவரது திருப்பெயரை தொழுதார் ஆபிராமுடன் சென்ற லோத்துக்கும் ஆட்டு மந்தைகளும் மாட்டு மந்தைகளும் கூடாரங்களும் இருந்தன அவர்கள் ஒன்றாக தங்கி வாழ இடம் போதவில்லை அவர்களுக்கு மிகுதியான உடைமைகள் இருந்ததால் அவர்களால் சேர்ந்து வாழ முடியாமல் போயிற்று ஆபிராமின் கால்நடைகளை மேய்ப்போருக்கும் லோத்தின் கால்நடைகளை மேய்ப்போருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது அப்பொழுது காணானியரும் பெரிசியரும் அந்நாட்டில் வாழ்ந்து வந்தனர் ஆபிராம் லோத்தை நோக்கி எனக்கும் உனக்கும் என் ஆட்களுக்கும் உன் ஆட்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட வேண்டாம் ஏனெனில் நாம் உறவினர் நாடு முழுவதும் உன் கண்முன் இருக்கிறது அன்றோ என்னிடமிருந்து பிரிந்து செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன் நீ இடப்பக்கம் சென்றால் நான் வலப்பக்கம் செல்வேன் நீ வலப்பக்கம் சென்றால் நான் இடப்பக்கம் செல்வேன் என்றார் லோத்து கண்களை உயர்த்தி எங்கும் நீர்வளம் நிறைந்திருந்த யோர்தான் பள்ளத்தாக்கை கண்டார் அப்பகுதி ஆண்டவரது தோட்டம் போலும் எகிப்து நாட்டை போலும் சோவார் போகும் வழிவரை இருந்தது சோதோம் போமோராவை ஆண்டவர் அழிப்பதற்கு முன் அது அவ்வாறு இருந்தது லோத்து யோர்தான் சமவெளி முழுவதையும் தேர்ந்து கொண்டு கிழக்கு பக்கமாக பயணமானார் இவ்வாறு ஒருவர் ஒருவரிடமிருந்து பிரிந்தனர் ஆபிராம் கானான் நாட்டில் வாழ்ந்து வந்தார் லோத்து யோர்தான் பள்ளத்தாக்கில் இருந்த நகரங்களில் வாழ்ந்து வந்தார் இறுதியில் சோதோமுக்கு அருகில் கூடாரம் அமைத்து கொண்டார் ஆனால் சோதோமியன் மக்கள் கொடியவர்களாகவும் ஆண்டவருக்கு எதிரான பெரும் பாவிகளாகவும் இருந்தார்கள் ஆபிராம் எபிரோனில் குடியேறல் லோத்து ஆபிராமிடமிருந்து பிரிந்தபின் ஆண்டவர் ஆபிராமை நோக்கி நீ இருக்கும் இடத்திலிருந்து உன் கண்களை உயர்த்தி வடக்கே தெற்கே கிழக்கே மேற்கே பார் ஏனெனில் நீ காணும் இந்த நாடு முழுவதையும் உனக்கும் உன் வழிமரபினருக்கும் என்றென்றும் கொடுக்கப் போகிறேன் உன் வழிமரபினரை நிலத்தின் மண்ணை போல பெருகச் செய்வேன் நிலத்தின் மணலை ஒருவர் எண்ண முடியுமானால் உன் வழிமரபினரையும் எண்ணலாம் நீ எழுந்து என் நாட்டின் நெடுக்கிலும் குறுக்கிலும் நடந்து பார் ஏனெனில் இதை நான் கொடுக்கப் போகிறேன் என்றார் ஆகவே ஆபிராம் தம் கூடாரத்தை பிரித்துக்கொண்டு கொண்டு எபிரோனில் இருந்த மம்ரேயின் கருவாலி மரத்தோப்பின் அருகில் வந்து வாழ்ந்தார் அங்கே ஆண்டவருக்கு ஒரு பலிப்பிடம் கட்டினார்